இவன் யார்?
இவன் தான் சனீஸ்வரன்.
அவனை கொண்டு நேர படிக்கல கமத்தி போடு.
ஐயா நிமிந்து போட்டா என்ன ஆகும்?
நிமித்து போட்டா சனி என்ன பாப்பான், நான் ஒன்ன பார்ப்பேன், நீ பாக்குறது ஊர் உலகம் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஆ சரி, பிரச்சனை போயிடும்.
அதனாலதான் ஐயா வச்சிட்டியா?
ஆமா சரி. ஆமா ஐயா.
அது மட்டுமல்ல, அவன் சரஸ்வதி வரவழைத்தால் வரவழைத்தால்
வேணையா அம்மா வரவழைத்தான்.
சங்கீதம் பாட சொன்னார்.
சரஸ்வதி வரவழைத்தான்.
வரவழைத்தான் வரவழைத்தான்
சரஸ்வதி வர சங்கீதம் பாட சொன்ன
பாட சொன்னான்
தேவதாசி பெண்கள் எல்லாம்
எல்லாம்
திருநடனம் ஆட சொன்னார்.
பாட சொன்னான்
ஊர்வசி வரவழைத்தால் வரவழைத்தால் ஊர்வசி வரவழைத்தார்.
வரவழைத்தான் வழைத்தான்
வரவழை.
உடம்பெல்லாம் பிடிக்க சொன்னார்.
பிடிக்க சொன்னான்.
அழகாகவி யாரங்கே?
ஆமா நான் யா
அடே அமரேந்திரா, தேவர்களை இழுத்து வாருங்கள் என் முன்பிலே.
ஓ தேவாதி இவர்கள் வந்திருக்கிறார்.
தேவாதி தேவர்களை எல்லாம் அல்ல மகிடாசுரனானவள் மாலை சுமக்கும் தேவர்களை மது குடத்தை சுமக்க சொன்னார்.
ஆமா மாலை
தேவர்களை
மாலை சுமக்கும்
தேவர்களை
மதுகுடத்தை
சுமக்க சொன்னார்.
மதுவை நல்காய் குடிக்க சொல்லி மண்டையிலே
தான் அடித்தார்
மதுவை நல்காய்
குடிக்க சொல்லி தான் அடித்தார்.
மண்டையிலே கல்பானை சுமக்க சொல்லி கண்ணத்திலே தானடித்தார்.
சுமக்க சொல்லி சுமக்க சொல்லி தானடித்தார்.
கைப்பா கண்ணீர்
பூணோலை அறுத்து விட்டால் மாட்டு வடத்தை
போட்டு விட்டார்,
பூணோலை
அறுத்து விட்டார்,
மாட்டு வடத்தை.
போட்டு விட்டார்.
ஆண்டவா, மாலை சுமக்கக்கூடிய தேவார்களுடைய தலையிலே மதுகுடத்தை தூக்கச் சொல்லி அடைந்தார்.
இறைவா கைபானை சுமக்க சொல்லி கன்னத்தில் நட்டினான்.
நேர பார்த்த அமரேந்திரா,
ஐயா
என்ன?
உன் முன்பிலே நாட்டியமாடக்கூடிய நடனமாதக்களை எல்லாம் அழைத்து வாருங்கள்.
ஊர்வசி, மேனகா,
ஐயா,
ஆ ஐயா ஆ
திலோத்தமா, வாகினி, நந்தினி, சுந்தரி,
வாய்ப்பே இல்லை ஐயா.
மீனா,
ஐயா,
ஐயா
ஊர்வசி, நக்மா,
ஓ யார?
ஐயா
மனிஷா கொரிலா.
ஒன்பது தாரா. என்ன?
ஆமா, ஏனே நீங்க இந்த ஊர்வசி மேனகையெல்லாம் சொன்னீங்க, அது சரி.
ஆமா ஆமா
அதுக்கெல்லாம் ஒண்ணு சொன்னீங்க, யாரு நக்குமாவா?
நக்மா.
அப்படியா?
ஆமா,
ஆமா தம்பி சின்னவனே, நீ ஒரு பேர் சொன்னிய, என்னப்பா என்ன பேரு?
என்ன அருமையான பேரு, மனிஷா கொரிலா.
மனிஷா கொரில்லாவா?
அரிச்சா சொல்லில
அட குரங்கு பையில, ஏல மனிஷா கொரில்லாலடா, அந்த பேர் வேற.
ஆ
ஆமா, இது யாரு இது?
இது இந்த முதல்வன் படத்துல கதாநாயகி நடிச்சிருந்தார்.
முதல்வன் படத்து முதல்வனுக்கே கதாநாயகியா?
ஆமா, அர்ஜுனுக்கு ஜோடியா நடிச்சு.
அர்ஜுனுக்கும் ஜோடியா?
சோடியா சோடியா சோடியா
ஆமா.
என்ன பாட்டு ஆடுனாங்க?
ஏ உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விட்ட நீ பது எனக்கு.
விளக்குமாறு பிஞ்சு போவும் உனக்கு.
சீக்கிரம்.
ஏன
ஆ
ஆ
அந்த பிள்ளைங்க பேர் என்னது சொன்ன?
மனிஷா கொரிலா.
அட செவிட்டு பயிலுங்க போனே, அது மனிஷா கொரில்லா இல்லடா, கொரில்லான்னா அது வேற.
ஆ ஆ
மனிஷா கொயிலா யாருன்னா
நீங்க தெரியாம பேசுதீங்க.
நீ தெரியல உனக்கு.
ஆமா, மனிஷா கொரிலா.
நீ தெரிஞ்சவங்க சொல்லு. நல்லா அடுப்பு தூக்கி முடிச்சு வச்சு விடுவேன்.
ஆ
ஆ
மனிஷா கொரில்லா கொரில்லான்னு இருக்காங்க.
உங்களுக்கு தெரியலன்னு சொல்லி
யார் எனக்கு?
பொறாம.
அது சரிதான். ஏன்னா தம்பி,
ஆ
ஆ
நீங்க ஒரு பேரு சொன்னீங்களா, என்ன பேரு?
ஏக்கா ஒன்பது தாரா
ஒன்பது தாராய.
ஆமா,
அதாரு தெரியலையே தம்பி.
உங்களுக்கு தெரியாதாக்கா? பொய் சொல்ல கூடாது ஏக்கா.
ஏன் தம்பி?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஒரு படம் இறங்கிச்சு தெரியுமாக்கா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல என்ன படம் வந்து?
ஐ ஐயானி ஒரு திரைப்படம்.
பொங்கா பிறந்தவ நினைக்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஐயான்னு ஒரு படம் வந்தா, அது யார் நடிச்சாங்க?
ஐயா படம், ஐயா படம்.
ஏக்கா அந்த சரத்குமாருக்கு இணையாக ஒரு அக்கா நடிச்சிருப்பாங்க தெரியுமா?
ஏன் இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்த ஐயா படம், அதுல சரத்குமார் நடிச்சிருக்காரு.
ஐயா படம். ஆ ஆ
அவருக்கு ஜோடியா யார் நடிச்சாங்க?
உங்களையே போல ஒரு அக்கா நடிச்சாங்க தெரியுமா?
எப்படி இருப்பாங்க?
ஆள் ஆள் ஜம்மா கும்முன்னு இருப்பாங்க.
இந்த உலகத்துல கூட பிறந்த அக்கால கும்முன்னு இருக்கான்னு சொன்னா மானங்கட்ட ஒரே தம்பி நீ தான் இருப்பான்.
இவன் ஆள் எப்படி தெரியுமா தம்பி?
ஆ
மட்டும் இந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்ன டீலிங்கு?
பேக்கரி நான் வச்சுக்கிடுறேன்.
உங்க அக்கால
உங்க அக்கா
சூப்பர். நல்ல அவன் தான் இவனா?
அவன் என்ன அவன் தேவை.
சரி சரி சரி.
ஏக்கா, அதுல ஒரு பாட்டுக்கு அந்த அக்கா ஆடி இருப்பாங்க தெரியுமா?
ஐயா படத்துலயா?
ஆமா.
என்ன பாட்டுக்கு?
ஒரு வார்த்தை சொல்ல ஒரு வருஷம் காத்திருந்தேன்.
இந்த குரலை தேவா சாருக்கு அனுப்பி விடு, ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஏன்னா எரும மாடு பாடி அழகனாபுரத்துல நான் இன்னைக்கு தான் கேட்கேன். அது கொஞ்சம் சொல்லி பிடிங்க, ஒரு வாரம் கழிச்சு பிடிங்க, தப்பு இல்லை.
அன்னை வந்து பிஜிஎம் பிஜிஎம்
ஆமா, அது ஏதோ பிடிக்கணும் தெரியாம தான் தேடிட்டு இருக்கேன்.
ஏக்கா, அந்த அக்கா உங்களுக்கு தெரியுமா?
ஏ அப்படி ஒரு அக்கால எனக்கு தெரியாதுடா, அது யாருடா அது?
ஆ, நயன்தாரா.
தம்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அந்த அம்மா பிறந்திருந்தாங்களா?
ஆமா,
அந்த அம்மா பிறந்தாளே நம்ம முதல்ல உங்க அம்மா பிறந்தவங்களா?
இல்ல அவ அம்மா பிறந்திருப்பா.
எங்க அம்மா பிறந்துட்டாரா?
நான் இல்லை அது. ஆமா, இவன் ஒரு பேர் சொன்னானே, அது என்ன பேர் தம்பி?
அமராபால்
ஒரு ஏன் அவன் சொல்லு வாய முடிச்சு மாதிரிங்க.
சத்தமா சொல்லுனே.
ஏன் என்ன பேர் தம்பி? அமல. நான் அந்த உலகத்துல ஆவின் பால், நாஞ்சில் பால், ஆரோக்கியா பால், இப்படி நிறைய பால்லாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ நாஞ்சில் பால், ஆரோக்கிய பால், ஆதாம் பால்.
இது என்ன தம்பி? அமலாம்பால். ஓ, மைனா பட கதாநாயகி. அவங்க என்ன பாட்டு பாடியிருக்காங்க?
ஆ ஆ
அவன் பாட்டு பேரை கேட்டா கேட்டா அவங்களுக்கு சிக்கி சிக்கி சிமிக்கி போட்டு.
ஆ ஆ
ஆமா, அது வாயோட அவன் கண் என்ன ஆட்டம் ஆடுது பத்தியா?
அந்த அம்மா
ஏலே ஆமா, அடுத்தால இவன் உன் தம்பி ஒரு பேர் சொன்னானே, மயக்க திருப்பி கூடம்மா.
தம்பி என்ன பேரு தம்பி? என்ன பேரு? என்ன பேரு?
ஆமா, நீங்க என்ன தம்பி பேர் சொன்னீங்க?
தமனா.
ரமணாவா?
தமனா.
தமனா.
தமனாவா?
ஆ
ஆமா.
அவங்க என்ன படம் நடிச்சிருக்காங்க?
ஜெயிலர் படம்.
டெய்லரா?
Jailer Jailer.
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 ஆமா.
ஆமா, அவங்க என்ன பாட்டு கேட்டாங்க?
நல்லா கேளுங்க, கூர்ந்து கேளுங்க.
என்ன பாட்டு? ஆ சொல்லு.
வா நுகாவாலையா நுகாவாலையா யா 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 யா.
யா யா யா
பாட்டு பாட சொன்னது ஒரு மாதிரி வெட்டு வந்து கணக்கு எடுத்துக்கிறாங்க.
இது இருக்கு.
இன்னும் வச்சிருக்கானா?
ஆமா,
எல்லாருக்கும் அடுத்த லைன் அது என்ன லைனுடா? ஆ ஆ
ஏ ஏழாவெல்லாம் ராங்காவுதே ராத்திரிக்கு ராவே ராவே நீ.
ஆ போதும். தமிழ்ல பாட்டு பாட சொன்னதுக்கு அவன் என்ன லைன் லாங்குவேஜ்ல பாடுதான்னு எனக்கு தெரிய மாட்டாங்க.
இப்ப ட்ரெண்டிங் எல்லாம் இதாம்ல.
எது வா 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 ஏ காவாலா வா வான்னு
ஆ காவால வராதும்ல.
அவன் தானே அப்படி கூப்பிட்டான்ப்பா.
அப்பா
ஓ வா வா காவாலையா வான்னு.
ஆ
நல்லா இருக்கு பாட்டு, நல்லா இருக்கு தம்பி. ஆமா, இதெல்லாம் பூலோகத்தை அரசிகள்.
பூலோகத்து நாட்டிய மாதர்கள்.
நான் சொன்னேன் மேலே உள்ளவங்க.
அம்மா ஊர்வசி, மேனகா, பாகரி, நர்த்தனி, சுந்தரி எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க
ஐயா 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 வணக்கம் ஐயா வணக்கம் வணக்கம் ஐயா.
ஓடி போனா தேவேந்திரனுடைய செவிட்டுல வந்த
அடே தேவேந்திரா, மன்னன் நானா நீயா?
ஏம்மா நீ தான் ஏன் மண்ண, நீங்க தான் ஐயா.
மன்னன் நானா நீயா? மங்கையர்கள் வணக்கம் சொல்வது எனக்கா உனக்கா?
எப்பவும் அவருடைய கரம் எல்லாம் எனக்கு பணிந்து விட்டது.
ஐயா பிரபு,
நான் கும்பிடுறேன் சாமி, கும்பிடுறேன் சாமி.
ஐயா பிரபு எங்க இருந்துக்கு தான் உயிரை உயிரை விட்டுக்கான்னு தெரியல.
அம்மா ஊர்வசி, மேனகா, திலோத்தம்மா, ரம்பா, இன்று முதல் உங்களுடைய கரமும் சிரமும் அதோ இருக்கிறாரே மன்னன் மகிடன், அவருக்குத்தான் பணிய வேண்டும்.
ஐயா ஐயா ஓ ஆ என்ன முதல் மகிடாசுரன் நடக்கவே செய்யாது.
அவர் அவருக்கு எட்டி பாரு.
அவரை முத எங்களை பார்க்க சொல்லுங்க சாமி.
அவன் உங்களே அவன் கண்ணை அப்படித்தான்.
அவர் எங்க பார்க்காருன்னே தெரிய மாட்டேங்குது.
அவ்வளவு பேரும் பார்த்தாமல்ல, யாரை பார்க்கணும் யாரை விடணும்னு தெரியாம போயிட்டான்.
ஆஹா, அடி வாங்குனே பார்க்காம பாரு. ஏன்னா மீசிய முறுக்கணும் கண்ணத்தை கொடுத்துருக்கிட்டு கிடக்கா.
என்ன பண்றது
ஐயா ஆளை பார்த்து அந்த இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி உட்கார்ந்துருக்காரு ஐயா.
பாரு. ஆனா அவர்தான் மன்னன், அவர்தான் அவர்தான், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவர் தானோ எங்களுக்கு கொடுத்து அவ்வளவுதான். அப்படி என்று நேரம் வந்தார்கள்.
சரி நாள்
அழுத மாதுக்கள் அழுத பேர் வந்து மன்னன் மகிடாசுரனும் வெளி வந்து
ஆமாம், சரி.
மனம் மகிழச் செய்து
அப்படி
அந்த மங்கையர்கள் எப்படி ஆடி பாடினார்.
தங்க.